மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சீமான் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி மாறி மாறி பேசக்கூடியதுல ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாரு. தேர்தல் ஆணையருக்கு சீமான் அவசரமாக ஒரு கடிதம் எழுதணும்.
ம்
மாடுகளை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். முப்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அடக்கம் பண்ணவனுக்கே பாதி எலும்பு எடுக்க முடியாதுங்கிறாங்க. முன்னூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒருத்த ஒரு மன்னருடைய சமாதியை வந்து தோண்டணும்னு இவங்க சொல்றாங்கன்னா எவ்வளவு மூளை வளர்ச்சி வந்து குன்றியவங்களா இருப்பாங்க பாருங்க. ஈழத்தமிழருடைய கண்ணீரை காசாக்கிய வித்தை வந்து சீமானுக்கு வாய்த்திருக்கிறது. சாப்பாடை பத்தி பேசாத நாளே கிடையாது. ஆமக்கறி, அரிசி கப்பல், அதை நான் அதை சாப்பிட்டேன் இதை உண்மையிலேயே அதெல்லாம் அவர் சாப்பிடவும் இல்லையா. வாயை திறந்தா வண்டி வண்டியா கதை. இப்ப கடைசியா போய் கோனேரிக்கோன் கோட்டையை கைப்பற்ற போறேன் பாருங்க, பழைய அரசர்கள் மாதிரி ஆயிட்டாங்க. ஏண்டா கண்ணு முழிச்சு கத்துற எனக்கு ஆள் வர மாட்டேங்கிறான், கண்டுக்காம இருக்கிற பனையூர் பங்களால இருக்கக்கூடிய பண்ணையாருக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா? திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற அரசியல் இருந்தாகணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி சீமான் நகர்றார்.
ம்
அவர் புலிவேட்டைக்கு போவதாக சொல்லிவிட்டு தம்பிகளை ஏமாற்றி போய் அவரே எலிவேட்டை தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. இது கீர்த்தி சுரேஷோ திரிசா சம்பந்தப்பட்ட கனவு காட்சி அல்ல. அதனால இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கணுங்கிறது இருக்கு இல்லையா, எங்கிட்டாவது காரைக்குடி பக்கம் போய் பிடிச்சா தான் உண்டே தவிர எந்த ஆட்சியும் பிடிக்க முடியாது. மீட்டுக்கு அவர் தயாராக தான் இருக்கிறாரு. அவருக்கு ஞாபகம் மறந்து போயிடும் மனப்பாடம் பண்ணது. மூன்றரை நிமிஷத்துக்கு மேல அவரால் மனப்பாடம் பண்ண முடியலன்னு கேள்விப்பட்டேன்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். திடீரென தம்பி வந்தா வரவேற்பேன், தம் ஏன் நானும் தம்பியும் ஒன்று சேர்ந்துடக்கூடாதா, ஒரே மேடையில் அமரக்கூடாதா, எனக்கு நேரெதிர் சித்தாந்தத்தை கையில் எடுத்தா கூட எனக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்லாம் சீமான் அவர்கள் ஒரு காலகட்டத்துல பேசினார். விஜய் அவர்களுடைய அந்த கொள்கை அறிவிப்பு மாநாடுக்கு முன்பு, மாநாட்டிற்கு பின்பு லாரி அடிச்சுச்சாவ அப்படின்னு பேசியிருந்தார். இப்போ வந்து கொஞ்ச நாளா வந்து இந்த ஆஹ் வெள்ளத்துல வந்து தாழ்வான பகுதிகளில் இருந்த மக்கள் வந்து இந்த சாலையோரத்துல வசிச்சிருந்த மக்கள் அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டப்போ பனையூர் அலுவலகத்துக்கு அழைத்து நிவாரணப் பொருட்களை விஜய் அவர்கள் கொடுத்தார். அது வந்து மிக பெரும் விமர்சனத்துக்கு உள்ளானது. அதற்கு பிறகு பல சம்பவங்கள் நடந்துருது. சில சம்பவங்களுக்கு அறிக்கை கொடுத்தார், சிலதுக்கு கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு.
அந்த நேரத்துல கூட தம்பிக்கு தோள் கொடுத்தார். ஏன் அதுல என்ன தவறு இருக்கு? விஜய் வந்தா கூட்டம் வரும், இடைஞ்சல் வரும், அதனால அவர் வந்து அலுவலகத்துக்கு கூப்பிட்டு இதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு தான் பேசியிருந்தார். மீண்டும் வந்து ஒரு தாக்குதல், ஒரு போரையே ஆரம்பிச்சிருக்காரு. புலிகளுக்கும் அணில் குஞ்சுகளுக்கும் போட்டியா? எனக்கு வந்து கொள்கை என்ன? tvk tvk டிவிகேன்னு கேக்குது, ஆஹ் கோட்பாடு என்ன? தளபதி தளபதி எனக்கு தலை விதின்னு கேக்குது அப்படின்னு ரொம்ப இதா விமர்சிச்சிருக்காரு. ஏன் இந்த திடீர் மனமாற்றத்திற்கு, திடீர் திடீர் மனமாற்றத்துக்கு என்ன காரணம்?
சீமான் பேச்சு விடிஞ்சா போச்சுங்கிற மாதிரி மாறி மாறி பேசக்கூடியதுல ஒரு மாதிரியா பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப ஒரு மாதிரியாவே பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலியாகி விட்டது.
ம்.
எப்பவுமே ஒரு அரசியல் கட்சியில கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அந்த மக்களால் அந்த பகுதிகளிலே அறியப்பட்டவர்கள் விலகுகிற போது அது வெளியில தெரியும்.
ம், ம். ம்.
கட்சியினுடைய அனுதாபிகள், கட்சியினுடைய தொண்டர்கள், அப்படி அடையாளம் இல்லாமல் இருக்கக்கூடிய எப்பொழுதுமே லட்சக்கணக்கான பேர் எப்பவுமே எல்லா கட்சிகளிலுமே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கிலே மௌனமாக வெளியேறுவாங்க.
ம்.
அவர்களுடைய கணக்கு அரசியல் கட்சிகளுக்கு தெரியாது. கிரவுண்ட்ல அதாவது களப்பணி ஆற்றக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு கூட்டம் வந்து பெரிய அளவுல வெளியேறிட்டாங்க. இப்ப அவர் போய் என்ன பண்றாருன்னா, செஞ்சி கோட்டையிலே கோடேரி கோட்டை ஆட்சி செஞ்சாரு.
ம்.
ஒரு நிலத்தை வந்து பல மன்னர்கள் ஆட்சி செய்வார்கள். செஞ்சி கோட்டையை வந்து கோனேரி கோணம் ஆட்சி செஞ்சிருப்பார்.
ம்.
மராட்டிய மன்னன் சிவாஜியினுடைய ஆட்சி காலத்திலே தான் அந்த கோட்டை கட்டப்பட்டது என்று வரலாற்று குறிப்பு இருக்கிறது.
ம்.
அதை யுனெஸ்கோ பதிவு செய்திருக்கிறது.
ஓகே.
இப்ப சீமான் என்ன சொல்றாருன்னா, யுனெஸ்கோ எப்படி பதிவு செய்யலாம், தொல்பொருள் ஆராய்ச்சி எப்படி என்னைய கேட்காம எழுதலாம், ஏன்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு போவேணாமா அப்படிங்கிற மாதிரி, அந்த கோட்டை வந்து சிவாஜியினுடைய கோட்டை கிடையாது, நான் சொல்றேன் அப்படின்னு இவர் ஒரு கட்டுக்கதையை அடிக்கிறதுக்கு ட்ரை பண்றாரு.
ம். ம்.
என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து ஆதாரபூர்வமாக ஒரு செய்தியை நிறுவ வேண்டுமே தவிர, இது தொல்லியல் ஆய்வாளர்கள் சம்பந்தப்பட்டது.
ம்.
நீங்க என்ன செய்றீங்கன்னா, கோடேரி கோன்னு சொன்னா கோளார்களுடைய ஓட்டு நமக்கு வந்துடும்.
ம்.
ஏன்னா இப்பதான் ஒரு மாடுகளோட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, அந்த மேடையிலயும் கோனார் அவர்களுடைய சா சாவித்தை தான் பயன்படுத்துறாங்க.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, வாக்காளர் திருத்த பட்டியல் செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, எஸ்ஐஆர் தீவிர வாக்காளர் திருத்தம் நடக்குதுல, தேர்தல் ஆணையருக்கு சீமான் அவசரமாக ஒரு கடிதம் எழுதணும்.
ஆமா. ம். ம்.
மாடுகளை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கணும். சேர்த்தாதான் மறுபடியும் அந்த எட்டு புள்ளி ரெண்டெல்லாம் திரும்ப வர முடியும்.
ம்.
ஏன்னா மனிதர்கள் பூரா கட்சி விட்டு போயிட்டான். மாடுகளுக்கு வாக்காளர் அதாவது வாக்கு போடுகிற உரிமை தந்தாதான். ஏன்னா மாடு வந்து ட்ரைனிங் கொடுத்து மே அப்படின்னு சொன்னா அந்த சவுண்ட்லேயே ஓட்டு பதிவு பண்றது மாதிரி ஒரு செட்டிங் ஒன்று பண்ணாங்கன்னு வச்சுங்க, சீமான் கட்சிக்கு ஒரு ஆதரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஏன்னா மனுஷன் எவனும் இனிமே சீமான் கட்சியில இருக்க முடியாதுங்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க.
ஏன் சார் அங்க இருக்கிறவங்களை எல்லாம் பார்த்தா மனுஷங்களா தெரியலையா?
இல்லைங்க, இனவெறி கோட்பாட்டை அவர் முன்வைக்கிறார். அதாவது அரசியலை பொறுத்தவரையில அரசியலில் நீங்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள்?
ம்.
நீதியின் பக்கம் நிற்கிறீர்களா, சமநீதியின் பக்கம் இருக்கிறீர்களா, மனுநீதியின் பக்கம் இருக்கிறீர்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
ம், ம்.
நீங்கள் வந்து சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய சமநீதியின் பக்கத்திலே நிற்கிறோம், அரசியல் சாசனத்தின் பக்கம் நிற்கிறோம், நீ பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கத்திலே நிற்கிறோம், உழைப்பவர்களுக்கு பக்கத்திலே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ம். ம்.
இவர் எல்லாவற்றையுமே பிறப்பின் அடிப்படையிலே இன்னாருக்கு இன்னாரு பிறந்தான், யார் யாருக்கு பிறந்தாங்கிறதுல ஜாதி வாரியாக பிறப்பின் அடிப்படையிலே மனிதர்களை பார்க்கிற அந்த மனுசாஸ்திர முறை, வர்ணாசிரம முறை இருக்குல்ல, அந்த அடிப்படையில அவர் அரசியல் கட்சி நடத்துறாரு.
ம். ம்.
திடீர்னு என்ன சொல்றாரு, இப்ப கீழடியினுடைய நாகரீகம் பண்பாடு அதெல்லாம் தொல்பொருள் ஆய்வாளர்களால் நிரூபிக்கப்பட்டு ஐயாயிரத்தி முன்னூறுக்குமான சாட்சியங்கள் ஆவணங்கள்லாம் அங்கு நிறுவப்பட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆவணத்தை வந்து நிறுவியிருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ம்.
என்றைக்காவது சீமான் கீழடியினுடைய இந்த பண்பாட்டு ஆவணத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து என்றைக்காவது தமிழர் பற்றி பேசுறாரு, தமிழர் நாகரிகம் பற்றி பேசுறாரு, தமிழர் பண்பாடு பற்றி பேசுறாரு, என்றைக்காவது ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறாரா? ஏன் நடத்த மாட்டேங்கிறாரு? நடத்தினா அது தமிழ்நாடு அரசுக்கு அது பெருமையாக போய் சேர்ந்து விடும். அப்ப அவருக்கு அரசியல் ஆதாய கணக்கு தான் அவருடைய பிரச்சனை.
ம்.
அவரை பொறுத்தவரையில அரசியலை அவர் எப்படி பார்க்கிறாருன்னா, செஞ்சிக்கோட்டை இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, திடீர்னு நம்ம இன்னைக்கு கோனேரி கோனுக்காக நான் போராடுறேன்னு சொல்றாருல, கொஞ்ச நாள் கழிச்சு போய் மதுரையில போய் நாயக்கர் மகால்ல உட்காந்துக்கிட்டு இதை தமிழர் மகால்னு அறிவிக்கணும், இதுக்கு பேர் பாண்டியன் மகால்னு அறிவிக்கணும் அப்படின்னா பாண்டியன் ஹோட்டல்ல தான் அவர் தங்குவார். அதையும் அதையும் அறிவிப்பாரான்னு எனக்கு தெரியல. பாண்டியனுக்கு சொந்தமானது எனக்கு ஹோட்டலை காலி பண்ணி கொடு, சங்க ஹோட்டலை வந்து காலி பண்ணி கொடு மதுரையில, ஏன்னா அது சங்கம் வளர்த்த தமிழர்களுடைய பூர்வீகமாக இருந்தது அப்படின்னு இப்படி கிளம்பிடுவாரோன்னு பயமா இருக்கு. ஏன்னா அவர் பள்ளத்தை தோண்ட ஆரம்பிச்சிட்டாரு, ஒவ்வொரு பள்ளமா தோன்றாரு.
ம்.
தோண்டி இப்ப என்ன செய்வான்னா, பாஜக காரன் வந்து திடீர்னு தாஜ்மஹாலுக்கு கீழே தான் சிவன் கோயில் இருக்கு சொல்றாங்களா இல்லையா? அஜ்மீர் தர்காவுக்கு கீழே தான் வந்து எல்லா தெய்வங்களும் இருக்கு, கிருஷ்ணர் இங்கே தான் பிறந்தாரு, அங்கேதான் பிறந்தாரு, ஏதாவது ஒரு கதையை கட்டுக்கதையை அடிச்சு விட்டு இவங்களே ராத்திரியோட ராத்திரியா போய் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பள்ளத்தை தோண்டி இவங்களே புதைச்சு வச்சிருவாங்க சாமி சிலையை.
ம், ம்.
தொலைச்சு அந்த பக்கம் பாதுகாப்பு பிரச்சனைக்காக வந்து போலீஸை போடு அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசங்கள் போன்ற பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல இந்த மாதிரியான அட்டூழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
திடீர்னு என்ன பண்ணுவான், போலீஸ் கண்ட்ரோலுக்குள்ள அது வந்து காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருவான். அப்புறம் போனோடனே அங்கேதான் சாமி சிலை இருக்கிற பூஜையை பண்ணு அப்படின்னு சொல்லி இருக்கிறவனை பூரா விரட்டி விடு, தொழுக வர்றவனெல்லாம் விரட்டி விடு, இஸ்லாமியர்கள்லாம் அது சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஆட்டையை போடுற வித்தையில படித்துற பாண்டின்னு ஒரு ஜோக் இருக்கு, வடிவேலு ஜோக்கு.
ம்.
அண்ணே இப்படி நம்ம வந்து அலைஞ்சு திரிஞ்சு இப்படி கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தனையா சீட்டிங் பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்குனே அப்படின்னு கூட இருக்கிறவன் சொல்லுவான்.
ம்.
சாட்டை துரைமுருகன் சொல்ற மாதிரி சொல்லுவான், கூட இருக்கிறவன் சிசியன் சொல்லுவான்.
<laughs>
அதுக்கு வந்து அதுக்கு உழைச்சே சாப்பிட்டு போயிடலாம்னே அப்படின்னு சொல்லும் போது, இல்லடா தம்பி அண்ணனுக்கு வேர்த்த ஆகாதடா. அதே நிலைமையில தான் சீமான் இருக்கிறாப்புல. உழைப்பின் வழியாக அரசியலை கட்டுவது என்பது நீண்டகால பயணம் என்கிற காரணத்தினால குறுக்கு வழியில போய் எப்படி பாஜக காரன் வந்து திடீர் திடீர்னு வந்து சாமியின் பேரால வந்து கதை கட்டுக்கதைகளை அடிச்சு விட்டு எப்படி வந்து மத பிரச்சனையை உருவாக்குறானோ அது மாதிரி மொழி பிரச்சனையை உருவாக்குறாரு.
ம். ம். ம்.
திருதுப்புடு போய் மராட்டிய மன்னன் மராட்டிய மன்னன் சிவாஜிக்கு எதிராக போர் தொடுக்க போறாங்களா நாம் தமிழர் கட்சியில இருந்து? இங்க இருந்து நாங்கள் ஒரு படையை நடத்திட்டு போய் மராட்டிய மன்னருடைய அந்த இதுக்கு, ஏன்னா அவுரங்கசீப் கல்லறையை தோண்டணுங்கிறாங்க ஒரு குரூப்பு, போய் நம்ம அடிக்கணும்.
ம், ம்.
அவர் இரநூ முன்னூத்தம்பது வருஷம் ஆச்சு வந்து அடக்கம் பண்ணி.
ஆமா.
நீங்க முப்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி அடக்கம் பண்ணவனுக்கே பாதி எலும்பு எடுக்க முடியாதுங்கிறாங்க. முன்னூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன ஒருத்த ஒரு மன்னருடைய சமாதியை வந்து தோண்டணும்னு இவங்க சொல்றாங்கன்னா எவ்வளவு மூளை வளர்ச்சி வந்து குன்றியவங்களா இருப்பாங்க பாருங்க.
ம். அழகு.
வரலாற்றில் நிகழ்ந்தது நிகழ்ந்தது தானே, திரும்ப நிகழுமா?
ம்.
ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப இந்தியா என்கிற ஒரு தேசம் வந்து ஒரு ஒற்றை தேசமாக முதல்ல இல்லை, ஒரே நாடா இல்லை. தொடக்கத்துல என்னவா இருந்துச்சு? ஐநூத்தி எண்பது சமஸ்தானங்களாக இருந்துச்சு. முகலாயர்கள் இந்த மண்ணில் வருகிற போது ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ராஜா இருந்தான். திண்டிவனத்துக்கு ஒரு ராஜா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வந்து செஞ்சிக்கு ஒரு ராஜா, திருவண்ணாமலைக்கு ஒரு ராஜா.
ம்.
இப்ப அரசியல் கட்சி பாசையில சொன்னா இப்ப ஒன்றிய செயலாளர் இருந்த பூரா இப்ப ராஜாவா இருந்திருக்கான்.
ம்.
மாவட்ட செயலாளர்கள்லாம் பேரரசர்களா இருந்திருக்கான் ஜனநாயக பாணியில.
ம், ம்.
ஒருத்தன் போய் வந்து இதை போய் ஆய்வு செய்கிறான். பாரி வசித்த பரம்பு முளை, அவர் ஆண்ட நிலத்தினுடைய எல்லை என்னன்னு போய் பார்த்திருக்கான். இன்னைக்கு கணக்குப்படி பார்த்திருக்கான். பார்த்தா பஞ்சாயத்து போர்டு கணக்கு தான் வருது. ஒருவேளை பாரி மன்னன் இன்னைக்கு உயிரோட இருந்தா பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா தான் இருந்திருப்பான். அதுக்கு மேல சான்ஸே கிடையாது. அப்ப தேர் வச்சிருந்தாங்கன்னா இப்ப கார் வச்சிருந்திருப்பாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். வேற ஒண்ணும் பெருசா ஒண்ணும் இருக்காது, வாய்ப்பு இருக்காது.
ஓகே. இல்ல ஏன் இப்படி சாதி ரீதியில பல விஷயங்கள பேசுவதற்கு என்ன அவசியம் இப்ப ஏற்பட்டிருக்கு? அப்ப சாதிய வச்சு இந்த தேர்தல வந்து ம்.
இல்ல அவருக்கு அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அவர் என்ன பண்றாரு, தமிழ் தேசியம் பேசினா தானே ஓட்டு போடுவாங்க.
தமிழ் தேசியத்த வச்சு இனிமே வாக்கு வாங்க முடியாதுன்னு.
அவர் தான் தமிழ் தேசியமே பேசலையே. அவர் அவர் பாஜக பணம் வாங்கிக்கிட்டு பெரியார வந்து, அதாவது ஈழ போராட்டத்திலே தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல ஈழ போராட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவுல கையில் எடுத்த தலைவர்கள் வரிசைன்னு ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
பழ நெடுமாறன்,
ம்.
மறுமலர்ச்சி திமுகவினுடைய நிறுவனர் வைகோ, அதற்கு பின்பு தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், பண்ருட்டி வேல்முருகன், ஒரு பெரிய வரிசை இருக்கிறது.
ம். ம். ம்.
மருத்துவர் ராமதாஸ், இப்படி பல பேர் வந்து ஈழ போராட்டத்தை தங்களுடைய மிகப்பெரிய அரசியலை, இவங்க தேர்தல் அரசியல் இருக்கிறவங்க.
ம். ம்.
அது போக கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், அது மாதிரியான தலைவர்கள் ஒரு பக்கம் இருக்காங்க.
ம்.
இவங்க இவங்க யாருக்குமே இல்லாத வரலாறு சீமானுக்கு இருக்கா?
ம்.
சீமானுக்கு கிடையாது. சீமானுக்கு போனது சினிமா ஷூட்டிங் சம்பந்தமான ஒரு டிஸ்கஷனுக்காக போனது. இவர் மட்டும் போகல, அதுக்கு முன்னாடி பாரதி ராஜா போயிருக்கார் ஈழத்துக்கு, இயக்குனர் மகேந்திரன் ஒரு முறை போயிருக்காரு, பாவலர் அறிவுமதி போயிருக்காரு.
ம், ம்.
இவங்க யாருமே போட்டா வச்சு வியாபாரம் பண்ணவே இல்லை. சில பேர் போட்டோ வச்சு பாஷை தெரியாதவங்க நம்மகிட்ட வந்து இது கேட்பாங்க, யாசகம் கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? போட்டோ வச்சு கேட்பாங்க.
ஆமா.
ஈழத்தமிழருடைய கண்ணீரை காசாக்கிய வித்தை வந்து சீமானுக்கு வாய்த்திருக்கிறது. மற்றவன்லாம் என்ன பண்ணானா, மற்ற தலைவர்கள் மற்ற இயக்கவாதிகள்லாம் கை காசை போட்டு அவர்களுக்கு மருந்து வாங்கி அனுப்புறது, அவர்களுக்கு ஆயுதத்தை சப்ளை செய்வது, அவர்கள் போராட்ட களங்களிலே இருப்பவர்களுக்கு வந்து ஆபத்துக்கு உதவுவது, உணவுப் பொருட்களை அனுப்புவது, இந்த வேலையத்தான் மற்றவங்க எல்லாம் செஞ்சிருக்காங்க.
ம், ம்.
அங்கிருந்து ஆட்டையை போட்டு சாப்பிட்டதுன்னு ஒண்ணு வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு வந்து வந்து சீமான் ஒருவருக்கு தான் உண்டு. அதனாலதான் அவர் பார்த்தீங்கன்னா சாப்பாடை பத்தி பேசாத நாளே கிடையாது. ஆமக்கறி, அரிசி கப்பல், அதை நான் அதை சாப்பிட்டேன் இதை உண்மையிலேயே அதெல்லாம் அவர் சாப்பிடவும் இல்லையா. கூட கூட்டு போனவன் சொல்றான், அதெல்லாம் நாங்க தானே சாப்பிட்டோம், நாங்க இவருக்கு கிடைக்கல, நாங்க சொன்ன கதையை தன் கதையா மாத்திட்டா இருக்கிறான். எல்லாத்துலயுமே ஃப்ராடு. வாயை திறந்தா வண்டி வண்டியா கதை. இப்ப கடைசியா போய் கோனேரிக்கோன் கோட்டையை கைப்பற்ற போறேன் பார்க்க, பழைய அரசர்கள் மாதிரி ஆயிட்டாங்க. மக்கள் மனங்களை கைப்பற்ற முடியல, பழைய கோட்டையை கைப்பற்ற போறேன் அப்படின்னா தொல்பொருள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட இடங்களை போய் தேவையில்லாம ஏதாவது சேதாரம் பண்ணிடக்கூடாது. ஏன்னா பூரா குரங்கு சட்டை பண்றவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் ஆ ஊன்னு கத்துறது.
ஓகே.
நான் கேட்கிறேன், விஜயோட உனக்கு என்ன முரண்பாடு? இவர் என்ன நினைச்சுக்கிட்டாருன்னா, நம்ம பெரிய ராஜகுரு, நம்ம சொல்றது தான் விஜய் கேட்பாரு. விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது.
ம்.
விஜய் திரைப்படத்துறையில வெற்றி பெற்று விட்டு அரசியலுக்கு வர்றாரு.
அரசியலுக்கு வர்றாரு.
நீ சினிமால போனியாகாம காலியாகி போய் காலி பெருங்காய டப்பா வாசனை தான் பலமா இருக்குன்ற மாதிரி நீ வந்திருக்க.
இவர் தோற்று விட்டு வந்தார்.
வாய்ச்சவடாலை கழித்து விட்டு சீமான் யார்? சீமானுக்கு ஏதாவது உண்மையிலேயே வீரம் இருக்கிறதா?
இருக்கு சார்.
போராட்ட குணம் இருக்கிறதா?
நேத்து நிகழ்ச்சியில ஒருத்தர் அடிச்சாரே பாஞ்சு இறங்கி போய்.
அது அடியால் வேலை பார்க்கிறவ, அதுக்கு தான் அவர் லாயக்கு. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, அவருக்கு தலைமை பண்பு இல்லை என்பதற்கான தான் ஒரு தற்குறி என்று நிரூபித்த தருணம். அது ஏன் அடிச்சார் தெரியுமா உங்களுக்கு?
ஏன் அடிக்கிறார்?
அதை மட்டும் ஒரு ஒரு தொலைக்காட்சியில கூட காட்டல, அதை மியூட் பண்ணிட்டாங்க அல்லது ரெக்கார்ட் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன் அடிச்சார் தெரியுமா? அவர் பேச ஆரம்பிச்ச உடனே கோனேரிக்கோன் கோட்டையை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே காசா பணமா பாக்கி வந்ததை அடிச்சு விடுன்னு இருக்கேன் ஒருத்தன் முன்னாடி நின்று அடிச்சு விடுன்னு ஓடி போய் அவனை அடிச்சு விட்டாப்ல.
டிஸ்டர்ப் ஆயிருக்கு. ம்.
நியாயமா என்ன செய்யணும்? கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். அது இந்த மாதிரி கட்சிக்காரங்களை வந்து சில பேர் வந்து ஏட்டிக்கு போட்டியா பேசுவாங்க.
ம்.
ஒரு முறையெல்லாம் நான் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கேன், ஒருத்தன் சரக்கை போட்டு மேலே ஏறிட்டான்.
அவனுக்கு நான் சொன்னேன், ஏண்டா டாஸ்மார்க்ல வந்து சரக்க புல் டைம் அடிக்கிறவன்லாம் அந்த நாட்டுக்கு தலைவனாக முடியுமாடா அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் நம்ம தலைவரை பத்தி ஏதோ புகழ்ந்து பேசுறாருன்னு தவறா நினைச்சுக்கிட்டு மேலே ஏறிட்டான். மேலே ஏறி அவன் ஏதாவது வன்முறையில் ஈடுபட்டுருவான்னு கூட இருக்கவங்க எல்லாம் பதட்டமானா அவன் எனக்கு சால்வை போடுறேன். அவன் கட்சி தலைவனை திட்டுனதே அவனுக்கு நிதானம் தெரியல, போதையில இருந்திருக்கான்.
<laughs>
அவன் நமக்கு சால்வையை போட்டு தலைவரே வணக்கம் அப்படிங்கிறான். அந்த மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்க. சில பேர் பொதுக்கூட்டங்கள்ல ஏட்டிக்கு பூட்டியா பேசுறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பேன், அவனை அப்புறப்படுத்துவார்கள், அமைதியான முறையிலேயே அப்புறப்படுத்துவாங்க.
எல்லா கூட்டத்திலயும் அது நடக்கும்.
காவல்துறையை கூட இது எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான்.
ம்.
அப்ப என்ன பண்றாருன்னா இவரு தன்னை குறித்த பிம்பம் உடைந்து நொறுங்குகிறதே, தன்னுடைய பிம்பம் சிதைகிறதே என்கிற ஆத்திரத்துல ஓடி போய் அவனை அடிக்க போறாரு. அதனால தன்னுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் பாதி பேரை தூங்கி எந்திரிச்சா இன்னைக்கு கட்சியை விட்டு எவன் எவன் போனேங்கிற டேட்டாவும் அவருக்கு வந்துகிட்டே இருக்கு. முக்கியமான தகவலாம் வருது.
விஜய் மீது இந்த திடீர் பாய்ச்சல் ஏன்? உனக்கும் எனக்கும் தான் போட்டி அப்படின்னு ஏன் சொல்லி இத்தனை நாள் திமுகவை தான் சாடிட்டு இருந்தார். திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், இரு திராவிட கட்சிகளும் திருட்டு கட்சிங்க, அவங்கள வீட்டுக்கு அனுப்பணும், எங்களுக்கு ஓட்டு போட்டு உங்க பிள்ளைகளான எங்களுக்கு வ- வாய்ப்பளிங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு ஏன் விஜயோட நோக்கி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு?
அதாவது திராவிட இயக்கத்தினுடைய தொடர்ச்சி என்பது ஸ்டாலினோடு முடிந்துவிடும், இனி மூத்த தலைவர் கிடையாது.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் ஒரு இளம் தலைவராக இருந்தாலும் ஸ்டாலின் அளவுக்கு வீரியமா இருக்க மாட்டார், நம்மெல்லாம் ஃபைட் பண்ணோம்னா உதயநிதியை காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சீமான் கணக்கு போட்டார்.
ம். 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 ம்.
சரி, உதயநிதியோட ஃபைட் பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு கனவோட கணக்கோட இருக்கும்போது ஸ்டாலினை ஜெயிக்க முடியல, உதயநிதியவாது நம்ம மோதி பார்த்து ஜெயிச்சிடலாம் அரசியல்ல அப்படின்னு அவர் கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கும்போது திராவிடம் குறித்து பேரறிஞர் அண்ணா குறித்து விஜய் பேச ஆரம்பிச்சிட்டார்.
ம். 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 ம்.
அதுதான் அவருக்கு இப்ப ஆத்திரமா இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு திராவிடத்தை கடத்தி விட்டார்கள், அடுத்த தலைமுறைக்கு திராவிட கருத்தியலை கொண்டு வந்து புகுத்தி விட்டார்கள்.
ம்.
இந்த புதுசா விசில் அடிக்கிறான்ல அவன் பூரா வந்து அண்ணாவை பற்றியும் இந்த மாதிரி போய் மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள் என்றெல்லாம் அண்ணா பேசினார் இந்த மாதிரி கருத்தையெல்லாம் திராவிட இயக்க கருத்தை பேசுகிற ஒரு இடத்தை நோக்கி அவர்கள் நகருகிற போது நம்ம எதிர்பார்க்கிற அரசியல் இனி தோன்றாது, நம் காலத்தில் தோன்றாது இல்லை, இனி தோன்றாது என்கிற ஒரு அவநம்பிக்கைக்கு ஆளாயிட்டாங்க.
ம். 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 ம்.
அதனாலதான் நீ வந்து இடது பக்கம் போ, இல்லைன்னா வலது பக்கம் போ, நடுவில் போனால் லாரியில் அடிபட்டு சாவேன்னு.
ம்.
உலகத்துல வந்து இந்த மாதிரி வந்து லாரியில அடிபட்டு சாவேன்னு தன்னுடைய கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டிருக்கிற தலைவரை விமர்சித்த உலகத்தின் ஒரே ஒரு ஒப்பற்ற பெரும் தலைவர் யாருன்னா சீமான் ஒரு ஆள் தான்.
ம்.
இவன் இந்த மாதிரி சாபத்தை வேற யாரும் முனிவராக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் முன்னாடி. திடீர்னு அவர் வந்து ஒரு முனிவர், அவரு அவர் கடந்த காலத்துல வசிக்கிறார். நீங்க நல்லா கவனிச்சேன்னா அவருடைய வாழ்க்கை வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு போய் பனை மரத்துக்கு படிக்கட்டுலாம் கட்டி பத்து நாளா படிக்கட்டு கட்டியிருக்காங்க.
<laughs> ஆமா.
கட்டிட்டு அது மேலே ஜங்கு ஜங்குன்னு ஏறுறாரு. ஏன்னா அவருக்கு அறுபது வயசு மேலே ஏறிட்டாருன்னா சீனாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதாவது ஆகி போயிடும், சிக்கலாகி போயிடும், பாடி எடுக்கிற மாதிரி வந்துடும் அப்படின்ட்டு படிக்கட்டு கட்டியிருக்காங்க.
<laughs>
நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா பனை மரத்துக்கு லிஃப்ட் போடுறதா பிளான் வச்சிருக்காங்க.
ம். ஓகே.
மினி லிஃப்ட் போட்டு சங்கின்னு பட்டம் நமக்குன்னா சங்கின்னு மேலே ஏறுறோம். திடீர்னு வந்து ஆடு மாடு மேய்ப்போம். ஏற்கனவே ஆடு மாடு மேய்ச்ச வந்தா பள்ளிக்கூடத்துக்கு போய் இப்பதான் படிச்சு கிடிச்சு ஆசிரியர்களா பேராசிரியர்களா வழக்கறிஞர்களா மருத்துவர்களா பல பேர் மாறிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
இவர் பழைய மாதிரி என்ன பண்றாருன்னா இயற்கை வாழ்க்கைக்கு திரும்புவோம்னு சொல்லிட்டு சீமான் வந்து இனி நாம் ஆடைகள்லாம் உடுத்த வேணாம், இலைதலைகளை உடுத்தி கொண்டு நாம் வந்து பழைய மாதிரி ஆட்களுக்கு நம்ம வந்து என்றைக்கு எப்படி வந்து வந்து ஆதாம் ஏவாள் காலத்திற்கு நாம் திரும்பி வரலாம், பாதி ஆப்பிள் கடித்தது மிச்சம் இருக்கிறதுன்னு கூட்டிட்டு போயிடுவாரோங்கிற பயம் இருக்கிறது பல பேருக்கு. அதனால அவருக்கு என்னன்னா, நம்ம கரடியா கத்துறோம், திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த பனையூர் பங்களாவில படுத்து கிடக்குறாப்புல விஜய், அவருக்கு பின்னாடி இப்படி பேர் திரள்றாங்க.
<laughs>
ஏண்டா கண்ணு முழிச்சு கத்துற எனக்கு ஆள் வர மாட்டேங்கிறான், கண்டுக்காம இருக்கிற பனையூர் பங்களால இருக்கக்கூடிய பண்ணையாருக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா அப்படின்னு ஒரு கோவப்படுறாரு.
ம்.
அதனால ரெண்டு பேருக்கு இடையில வந்து கடுமையான போட்டி நிலவுது.
ம். ஓ! விஜய் அவர்கள அதாவது தன்னை விட ஒரு வாக்கு கூட விஜய் எடுத்துறக்கூடாது அப்படிங்கிறதான் அவருடைய இந்த தேர்தலுடைய ஒரு அஜெண்டாவா அவரு ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் இந்த போர் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பதால அது பெரும் லாஸ் சீமானுக்கு தான் இருக்கும் அப்படின்னு பலர் விமர்சிக்கிறாங்க. அதனால வந்த கோபமா இது?
அது தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல அதிமுகவை வந்து பாஜக என்கிற மலைப்பாம்பு விழுங்க பார்க்கிறது, அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக விழுங்கி கொண்டிருக்கிறது.
ம். ம், ம், ம்.
இரண்டாவது இடத்தை நோக்கி யார் நகர வேண்டும் அப்படிங்கிற அந்த இடத்திற்கு சமமான போட்டிக்கு, இதுவரைக்கும் வந்து திமுகவுக்கு சமமான போட்டியிலே அதிமுக இருந்தது, அல்லது அதிமுகவினுடைய அதிகார போட்டியில் சமமான தளத்திலே வந்து சமத்தட்டாக வந்து திமுக இருந்தது.
ம். ம். திமுக தான் இருக்கு.
இப்ப இந்த தராசு தட்டு சமம் இழந்து அதிமுகவினுடைய கூடாரம் காலியாயிடுச்சு.
ம்.
அது கட்சி உடைக்கப்பட்டதன் வழியாக, தலைமை பண்பு இல்லாத தற்குறித்தனத்தின் வழியாக அது கொஞ்சம் கொஞ்சமா காலியாயிட்டே இருக்கு. இந்த இரண்டாவது இடத்தை நோக்கி நகர்வதற்கு ஒரு பக்கம் பாஜக முயற்சி பண்ணுது, ஒரு பக்கம் தவெக என்று சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் முயற்சி பண்ணுது.
ம்.
அந்த இடத்துக்கு நான் தான் இருக்கணும், திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற அரசியல் இருந்தாகணும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி சீமான் நகர்றார்.
ம்.
சீமானுடைய கனவை முற்றிலுமாக உடைத்து நொறுக்குகிற இடத்துல சல்லி சல்லியா உடைச்சிட்டாங்கடான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உடைச்சு ரோடை போட்டு அது மேல பாதையை போட்டுருவாங்களோங்கிற பயத்துல அச்சத்துல உறைந்திருக்கிறார் சீமான்.
ம். ம்.
அதனால உனக்கு என்ன கொள்கை இருக்கு, உனக்கு என்ன கோட்பாடு இருக்குன்னு கேட்கிறாரு.
ம்.
அவருக்கு கொள்கையே தேவையில்லை, கோட்பாடே தேவையில்லை, தளபதி என்கிற ஒற்றை சொல் எங்களுக்கு போதும் அப்படின்னு ஒரு கூட்டம் கிளம்பிட்டாங்க டூ கே கிட்ஸ். அதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தாங்க முடியவில்லை.
ம்.
இந்த ஒரு விஷயத்தினாலே நம் தான் ஒரு அரசியல் தலைவர், தன்னை நம்பி இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்காங்க, உங்களை ஃபாலோவரா எடுத்துப்பாங்க அப்படிங்கறதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான பேச்சுக்களை என்ன சொல்றது? புலிக்குட்டிகளுக்கு அணில் குஞ்சுகள் போட்டியாகுமா? ஆஹ் தளபதி இல்ல தளபதி டிவிக்கு வந்திருக்கியா அப்படின்லாம் பேசுறத இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது
அங்க ஆக்ரோஷப்படுறாங்க, அங்க வந்து ஆரவாரம் படுறாங்க.
உண்மையாகவே உண்மையாகவே புலியாக வந்து சீமான் இருந்தார்னா இதை பேசுவதில் ஒரு அர்த்தம் இருக்கு.
ம். ம், ம்.
அவர் புலிவேட்டைக்கு போவதாக சொல்லிவிட்டு தம்பிகளை ஏமாற்றி போய் அவரே எலிவேட்டை தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவர் புலிவேட்டை ஆடல.
<laughs>
அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி அணில்லாம் வந்து விளையாடுது என் பக்கத்துலங்கிறாரு.
ம்.
உண்மையிலே என்னன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு புலியினுடைய ஒரு உருமலை போல இவருடைய விஜயினுடைய வளர்ச்சி போய்கிட்டு இருக்கு.
ம்.
இவர் தான் பயப்படுறாரு அவரை பார்த்து.
ம்.
உண்மையிலேயே அணிலுடைய இடத்துல வந்து விஜய் கிடையாது, சீமான் தான் அணில் ஆயிட்டாப்புல. இப்ப லேசா போய் கரிச்சு கரிச்சுன்னு எங்கேயாவது கடிக்கலாம் அப்படின்னு.
ம்.
அதாவது அதாவது அணிலை பற்றி ஒண்ணு சொல்லுவாங்க. அணில்னு ஒரு சொன்னதுனால சொல்றேன்.
ம்.
அணில் என்ன செய்யுமா, ஏதாவது ஒரு பழங்களை போய் வந்து பறிச்சுட்டு உருட்டி கிருட்டி கொண்டு வந்து திங்குமா.
ம்.
அதனால ரொம்ப நேரம் சாப்பிட முடியாது.
ம், ம்.
சாப்பிட முடியாம என்ன பண்ணுமா, இது மறுபடியும் நமக்கு வேணும், மறுபடியும் போய் பழத்தை தேடி அலைஞ்சிட்டு இருக்க முடியாது, மரம் மரமா போய் சுத்திட்டு இருக்க முடியாது, அது கனிகிறதுக்கு லேட்டாகும், காயா இருக்கும், கசக்கும், அதெல்லாம் துவர்ப்பா இருக்கும் அப்படின்ட்டு அது லைட்டா வந்து அப்படியே கீழே மண்ணை தோண்டி உள்ள புதைச்சி வச்சிருமா.
ம். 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 <laughs>
புதைச்சி வச்சுட்டு அணில் மறந்துருமா.
ம்.
மறந்த முன்னாடி கொஞ்ச நாள் கழிச்சு அந்த விதைகள் எல்லாம் செடிகளாகி அது மரமாகி இப்படித்தான் வனங்கள் உருவானதுன்னு ஒரு வரலாறு இருக்கு. அணிலுங்கிறது இவர் லேசா நினைக்கிறாரு.
ஓகே.
காடுகள் உருவான வரலாறே எப்படின்னா, அணில் வந்து தின்ன முடியாமல் புதைத்து வைத்த பழங்களின் விதைகளின் வழியாக பல மரங்கள் வளர்ந்தது, அப்படித்தான் காடே வந்து பற்றி படர்ந்தது வளர்ந்தது என்ற ஒரு வரலாறு இருக்கு.
ம்.
அதனால ரொம்ப எளிதா அவர் என்ன சொல்றாரு, ஏய் நீலாம் அணில் தானடாங்கிறாரு.
அணில்களுக்கும் அதுல பங்கு இருக்கு.
இப்படி அல்ல, காடுகள் உருவாவதற்கு அணில்கள் காரணமா இருக்கு. இந்த அறிவியல்லாம் தெரிஞ்சா சீமான் இப்படி பேச மாட்டார். இவர் வந்து புலின்னு சொன்ன சொல்லிக்கிறார்ல, புலி வேஷம் கட்டி ஆடுறாரு, அவ்வளவுதான்.
<laughs> சரி, ஓகே.
ஒரிஜினல் புலி அவர் கிடையாது.
மாநாடு, இரண்டாவது மாநாடு. முதல் மாநாடு நடைபெற்றது, கொள்கை மாநாடு அப்படின்னு நடத்துனாங்க. இரண்டாவது மாநாடு நாளை மறுநாள் நடக்க இருக்கு. இன்றைய கூட்டங்கள் அங்க பார்த்தா விஜய் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. மனசாட்சி உள்ள மக்களாட்சியை நோக்கி அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல நடந்த வரலாற இருபத்தி ஆறுல நாம் படைப்போம் அப்படின்லாம் கடிதம் எழுதியிருக்காரு. இதெல்லாம் சாத்தியம் தானா?
இல்ல, தூங்கி எந்திரிச்சிட்டாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. வருடத்துக்கு ஒரு மாநாடு போட்டாலே கட்சி ஆட்சியை பிடிச்சிடலாம். அறுபத்தேழுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் வேலை செய்திருக்கிறார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே விதை போடப்பட்டிருக்கிறது.
ம்.
அது மிக நீண்ட போராட்டம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலே தொடங்கப்பட்ட திமுகவுக்கு அதற்கு முன்பு நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகத்தில இருந்து படிநிலையில அந்த சித்தாந்தத்தை, அந்த கொள்கையை, அந்த கோட்பாட்டை மக்கள் மன்றத்திலே பேசி அதை வந்து வளர்த்தெடுத்து அவர்கள் கொண்டு வந்து சேர்த்ததுதான் அறுபத்தேழு.
ம். ம்.
திடீர்னு ஒரு நாள் வந்துருமா? அப்படி வராது. எழுபத்தேழு அப்படிதான். எழுபத்தேழுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார்னா அவர் மிக நீண்ட காலமாக கட்சி அரசியல்ல வந்து திமுகவினுடைய அரசியல்ல மிக நீண்ட காலம் பயணித்து கட்சியினுடைய ஒவ்வொரு படிக்கட்டுகளா அவர் ஏறி கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பொருளாளராக இருந்து அரசியல் பயிற்சி பெற்றுதான் அவர் எழுபத்தி ஏழுல ஆட்சியை பிடிக்கிறார்.
ம். ம்.
அதனால திடீர்னு ஒரு நாள் வந்து கண்ணு முழிச்சு பார்த்தோம்னா சினிமாவில வந்து கனவு காட்சியில உடனே கதாநாயகியோட வந்து திரிஷா கூட வந்து ஒரு கனவு சீன்ல வந்து வந்து சுவிட்சர்லாந்துல போய் ஆடுறது மாதிரி ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, இது கீர்த்தி சுரேஷோ திரிஷா சம்பந்தப்பட்ட கனவு காட்சி அல்ல. அதனால இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்கணுங்கிறது இருக்கு இல்லையா, எங்கிட்டாவது காரைக்குடி பக்கம் போய் பிடிச்சா தான் உண்டே தவிர எந்த ஆட்சியும் பிடிக்க முடியாது.
<laughs>
அந்த ஆட்சியையும் பிடிக்க முடியாதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு சாத்தியம் இல்லை.
ம்.
அதற்கு உழைக்க வேண்டும், அதற்கு ஒரு பெரிய மக்களோடு மக்களாக நின்று போராட வேண்டும், மக்கள் நம்புகிற இடத்தை பெற வேண்டும்.
ம்.
அதற்கு நெடிய நீண்ட பயணம் இருக்கிறது. அந்த அரசியல் பயணத்தை அவர் வந்து வென்று தீர்வதற்கான வேலை திட்டமே அவர்கிட்ட இல்லை, தொலைநோக்கு திட்டமே அவர்கிட்ட இல்லை.
கிருஷ்ண ஜெயந்திக்கு செப்டம்பர்ல இருந்து சுற்றுப்பயணம் போக போறதா அறிவிச்சிருக்காரு. ஆரம்பிப்பார்ல, வெயிட் பண்ணணும் நம்ம.
நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தீவிரமான என்டர்டைன்மெண்ட்டை கொடு.
நீங்க வந்து வருஷத்துல முன்னூத்தி இருபத்தஞ்சு நாளும் நீங்க வந்து அரசியல் களத்துல பேசுங்க அப்படின்னு சொன்னா அவர் எப்படி வந்து பேசுவார்? செப்டம்பர்ல வந்து கள அரசியல் போறாரு.
அதாங்க, திரையில் பார்த்த விஜயை தரையில் பார்த்து ஒரு கூட்டம் ரசிப்பதற்கு காத்திருக்கிறது. அதாவது நீங்க திரையில பார்ப்பதற்கு உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, தரையில நீங்க வந்தீங்கன்னா பணம் கேட்பாங்க, வாக்காளர்கள் கேட்பான், ஆரத்தி எடுக்கிறான் அம்மாட்ட வந்து ஒரு ஐநூறு ரூபா கட்ட போடும்பாங்க.
ம். <laughs> ஓகே, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு.
இல்ல, அவரு தன்னை வந்து மைனாரிட்டி ஜோசப் விஜய் என்று சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறதுக்காக வேண்டி பெரும்பான்மை மக்களின் பேராதரவு பெற்ற ஒரு மாபெரும் வேட்பாளராக தன்னைக்கு வந்து மக்களிடத்திலே வந்து கருத வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்றாரு.
ம். ம்.
பெரியார் வழியில நடக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் வாழ்த்து சொல்றேன்னு சொல்றதன் மூலமாக அவருக்கு வந்து எந்த பாதையில் போகிறார் என்பது குறித்து, ஏன்னா அவர் வந்து அவங்களுக்கு வந்து தெரியல, திடீர்னு மதுரையில போய் புஸ்ஸி ஆனந்த் கிடா வெட்டி சாமியெல்லாம் கும்பிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதனால ஆமா அதெல்லாம் சொன்னாருன்னு சொல்றாங்க.
தேங்காய்லாம் உருட்டுனாங்க, ஏதோ பண்ணாங்க. ஆமா.
அதனால கிடா வெட்டுறது மாதிரி வந்து எளிதான விஷயம் கிடையாது. கிடா வெட்டி விருந்து ஓடுறது மாதிரி கட்சி நடத்துறது எளிதான விஷயம் கிடையாது. பலியாடுகளாக பல பேரை வந்து தொண்டர்களை நீங்கள் நிறுத்தி விடக்கூடாது.
மாநாடுல பல பல ஆச்சரியங்கள் காத்திருக்கு, பல அதிரடிகள் காத்திருக்கு. இரண்டாவது மாநாட்டுல யாருமே எதிர்பார்க்காத மாதிரி பத்து பதினஞ்சு லட்சம் மக்கள் குவிய போறாங்க. ஆஹ் ஒன்றரை லட்சம் பேர் தான் வருவாங்கன்னு காவல்துறையிட்ட அனுமதி வாங்கியிருக்காங்க. ஆனா இப்ப சேர்ஸ் போடுறதே ரெண்டு லட்சம் சேர்ஸ் போட்டிருக்காங்க.
ஆஹ் கிட்டத்தட்ட மினிமம் பத்து லட்சம் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாநாடு எப்படி நடக்கும் அப்படிங்கிறது பல ஆச்சரியங்களோட கூடிய அதிர்ச்சியா இல்ல எப்படி இருக்கும்?
அதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஆச்சரியம் கிடையாது.
ம்.
இதை விட பெரிய பெரிய மாநாடுகளை எல்லாம் மதுரை பார்த்துருக்கிறது, உலகத்தமிழ் மாநாட்டை பார்த்துருக்கா.
ம். மதுரை பார்த்திருக்கிறது தாவேக்காவிற்கு இது இரண்டாவது மாநாடு இல்ல?
தாவேகாவுக்கு ரெண்டாவது வகுப்பு படிக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
இன்னும் காலேஜ்லாம் இருக்கு, நிறைய படிக்க வேண்டியது.
இல்ல, இந்த மாநாட்டுக்கு பிறகு அவர் கண்டிப்பா பிரஸ் மீட் கொடுப்பாரு, உம் சந்திப்பாரு.
இல்ல பிரஸ் மீட்டுக்கு அவர் தயாராக தான் இருக்கிறாரு. அவருக்கு ஞாபகம் மறந்து போயிடும் மனப்பாடம் பண்ணது. மூன்றரை நிமிஷத்துக்கு மேல அவரால் மனப்பாடம் பண்ண முடியலன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
அது வந்து ராஜமோகன் மாதிரி ஆளுங்க அவருக்கு பேச்சு பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்துடுவார். தொடர்ந்து அவர் வந்து கொஞ்சம் மனப்பாட சக்தி அவருக்கு வந்து கம்மியாக இருக்குது. எட்டு மாதம் மனப்பாடம் பண்ணி தான் முதல் மாநில மாநாட்டில் பேசினார். பத்திரிகையாளர்கள்ட்ட ஏதாவது தெரியாத கேள்விக்கு பதில் சொல்லிட்டாங்க கேட்டாங்கன்னு வச்சுங்க. இப்போ திடீர்னு அறுபத்தேழு அண்ணா வந்தார், எழுபத்தேழு எம்ஜிஆர் வந்தால் நீ எப்படியா வருவேன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவார்?
ம்.
வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்னு சொல்லுவாரா என்ன? பல கோமாளிகளை தமிழ்நாடு அரசியல் பார்த்திருக்கிறது.
ம்.
அதனால விஜய்க்கு பின்னால் இளைஞர் படை இருக்கிறது, அதை வழிநடத்துவதற்கான திறன் இருக்கிறதா, கொள்கை கோட்பாடு இருக்கிறதா, கூடுகிறது.
ம். தானாக கூட்டம் கூடுகிறது, யாருக்கும் கிடையாத ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
அது எவ்வளவு நாள் நிற்கும்?
அத ம்.
அது எவ்வளவு நாள் நிற்கும்? அதை வழிநடத்துவதற்கான இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறார்களா? அவர்களை அரசியல் படுத்துவதற்கு, ரசிகர்களாக இருப்பவனை தொண்டர்களாக அரசியல் படுத்துவதற்கு அவர்களுக்கு பயிற்சி இருக்கிறதா?
ம்.
அரசியல் பயிற்சி கட்சி தலைவனுக்கே கிடையாது, விஜய்க்கே கிடையாது, கட்சி தொண்டனுக்கு இருக்காது. யாருக்குமே பயிற்சி இல்லைன்னா நீங்க இது எப்படி வந்து அவங்க வந்து யாருக்குமே, நான் என்ன சொல்றேன்னா, இல்லைங்க, நீந்த தெரியாதவன் நீந்த தெரியாதவனை போய் நடுக்கடல்ல இறக்கி விட்டா என்ன பண்ணுவான்?
இல்ல, தொண்டர்களுக்கு கூட ஒரு வேளை இருக்கலாம், அவங்க வேறு கட்சிகள்ல ப பயிற்சி பெற்றிருக்கலாம் அரசியல் ரீதியாக. ஆ. ம்.
அதுதான் தவெக.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மாநாட்டுக்கு பிறகு பேசுவோம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.